கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் வெளிச்சத்திடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியிடத்திற்கு ராஜாக்களும் கடந்து வருவார்கள் என்று சொல்லி இந்த வேதம் சொல்லுகிறது. தானியேலுடைய வாழ்க்கையில அவன் ஒரு சராசரியான ஒரு மனிதன் அல்ல. அந்த ராஜா அவனை குறித்து விசாரிக்கும் போது, உனக்குள்ளே தேவனுடைய வெளிச்சம் இருக்கிறது என்று சொல்லி நான் கேள்விப்பட்டேன் என்று சொல்லக்கூடிய காரியத்தை அந்த ராஜா சொல்லுகிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய அந்த அருளை பெற்ற மக்களாய் இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆவியானவருடைய நிறைவை பெற்ற மக்களாய் நாம் இந்த உலகத்திலே வாழும்போது, அவருடைய கிருபை வரங்களை பெற்ற மக்களாய் வாழும்போது, பரிசுத்த ஆவியினுடைய ஒன்பது வரங்களை பெற்ற மக்களாய் நாம் இந்த பூ உலகில் வாழும்போது, நிச்சயமாய் இங்கே சொல்லி சொல்லப்பட்டிருக்கபடி ராஜாக்களும் நம்மை தேடி வருவார்கள். நிச்சயமாய் அந்த தேவனுடைய வெளிச்சம் உங்களுக்குள்ளே இருக்கும்போது, தேவனுடைய ஆவியானுடைய நிறைவு உங்களுக்குள்ளே இருக்கும்போது, தேவனுடைய பரிசுத்த ஆவியானுடைய வரங்கள் உங்கள் வாழ்க்கையில் செயல்படும் போது, நீங்கள் கிருபை வரங்களிலே நிறைவான ஒரு வாழ்க்கை வாழும்போது, நிச்சயமாய் உங்களை தேடி ராஜாக்களும் கடந்து வரும்படியான காரியத்தை செய்வார். எனவே நமக்கு அநேக காரியங்களை நிறைவை நாம் எதிர்பார்க்கிறோம். ஒரு ஆவிக்குரிய நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் பிரயாசப்படுவோம். கர்த்தர் நிச்சயமாய் அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை வாழும்போது அந்த ஆவியின் வரங்கள் நமக்கு நம்முடைய சொந்த பிரயோஜனத்துக்காகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே காரியம் மற்றவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமாக இருக்க முடியாமல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் இந்த பிரயாசத்தை செய்யுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள் தேவனுடைய அந்த வெளிச்சத்தை. நிச்சயமாக நீங்கள் அநேகருக்கு வெளிச்சமாக இருக்க முடியாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அருள் செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, உம்முடைய ஆவியினுடைய அந்த நிறைவு, பரிசுத்த ஆவியானுடைய கர்த்தாவே நிறைவு எங்கள் வாழ்க்கையிலே காணப்படும் போது நீர் எங்கள் வாழ்க்கையை ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கையாய் நீர் கர்த்தா ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம்ப்பா. பரிசுத்த ஆவியான உங்களிடத்தில் வரும்போது கர்த்தாவே உலகத்தின் கடையாந்திரம் வரை நீங்கள் சாட்சியாக இருப்பீர்கள் சொல்லப்பட்டிருக்கிறப்பா. சாமுவேல் தீர்க்கதரிசி குறித்து சொல்லும்போது தான் முதல் பெயெர்செபா வரை சாமுவேல் தேவனுடைய தீர்க்கதரிசி என்று சொல்லி சொல்லப்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கப்பா.
ஆபிரகாமை கர்த்தா நீர் அன்றைக்கு ஆசீர்வதிக்கும் போது உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்லி நீர் ஆசீர்வதித்தீர் கர்த்தாவே. அதுபோல இந்த அருமையான நாளிலே உன்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையை நான் மங்கி எரிகிற ஒரு திரியைப் போல இருக்கிறேன், என் வாழ்க்கையில தேவனுடைய மகிமையை காண முடியாது இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை சோர்ந்து போயிருந்தால் தேவனுடைய ஆவியானுடைய நிறைவு இந்த காலை வேளையில உராபாலா சந்தரி ஹல்லேலூயா நிரப்பட்டும் ஆண்டவரே. உடைய வாழ்க்கை உமக்குள்ளாக பிரகாசிக்கட்டும். அது நிமித்தமாய் உடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே கர்த்தாவே ராஜாக்களும் தேடி வரக்கூடிய அந்த மகிமையான ஆசீர்வாதத்தை மகிமையின் தேவன் கொடுத்து ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகள் அப்படியாய் நீர் அவர்களோடு இருக்கிறீர், அவருக்குள்ளே இருக்கிறீர் என்பதை இந்த நாளை உணர்ந்து கொள்ள முடியாத பலப்படுத்தி ஆசீர்வதித்து நடத்துங்க கர்த்தாவே. அபிஷேகித்தருளுங்க கர்த்தாவே. இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். ஆவியானுடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் மகிமையை கொண்டு வரும். God bless you.